பொதுக்காலம் பதினாறாம் வார சனிக்கிழமை. வேண்டாம், களைகளோடு நீங்கள் கோதுமைகளும் பிடுங்க நேரிடும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இருபத்தி நான்கிலிருந்து முப்பது வசனங்கள். படைப்பாளனின் அழகு எது? படைப்பில் இதுபோல் சிறப்பில்லை என படைத்து கொண்டே இருப்பதுதானே. மனிதனையும் ஒவ்வொரு சிறப்பாக புனிதனாக்க படைத்தானே கடவுள். ஆனால் பாவமும் தீமையும் படைசூழ வீணாகி போனானே தானாக. வீணானதை வீசுவதே முறையல்லவா? படைப்பாளனின் அழகு எது? படைத்ததை உடைப்பதன்று, வீணானதை வீசுவதன்று. படைக்க படைக்க புதுமை தோன்ற படைப்பின் பழையதெல்லாம் வீணென்ன உடைக்கும் எண்ணம் தோன்றிவிடில் பைத்தியக்கார படைப்பாளன் ஆவானே. புண்படுத்திய மனிதனை பண்படுத்தவும், ஒழிப்பதை விட ஒழுங்குபடுத்தவும், மீண்டும் விழாமல் உடனிருக்கவும் தூண்டும் திடனே நம் கடவுள். உடன் நடந்து தடை உடைப்போமா?